ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது TA234 channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லா அக்வாரியம் ஷாப்லேயுமே வெறும் 30 ரூபாய்க்கு கிடைக்கிற இந்த ஃபுட்டை வந்து நம்ம எப்படி கப்பி ஃபிஷ்க்கு வந்து ஃபீட் பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஃபுட்டு வந்து பார்த்தோன்னா எல்லா விதமான அக்வாரியம் ஷாப்லேயுமே கிடைக்கிற ஒன்று தான். அதே போல் வந்து நிறைய பேர் வந்து கப்பி ஃபிஷ் வந்து ஈஸியாக ப்ரீட் பண்ண முடியறதுனால அதிக அளவில் வந்து ப்ரீட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஃபுட்டை வந்து வாங்கி கொடுத்தா ஃபிஷ்ஷுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருமோன்னு சொல்லி பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுற முறைகளில் வந்து சில தவறுகள் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நான் 30 ரூபாய்க்கு வாங்கின இந்த ஃபுட்டோட பேக்கெட் இது. இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கீங்க. ஓகே, நீங்கள் வந்து இந்த ஃபுட்டு தான் வந்து உங்கள் ஃபிஷ்ஷுக்கெல்லாம் நீங்கள் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கீழே வந்து எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இந்த ஃபுட்டை வந்து ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இந்த ஃபுட்டை வந்து இந்த பாக்ஸில் போட்டுக்கலாம். கீழே கொட்டாமல் கொஞ்சம் சேஃபாக போட்டுக்கிட்டால் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வருதுங்க. இந்த ஃபுட்டை நம்ம கப்பீஸ்க்கு எப்படி வந்து ஃபீட் பண்ண போகிறோங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கப்பி ஃபிஷ்ஷோட வாய்க்குள்ளே போகிற அளவு கூட இருக்காதுங்க. அதாவது வந்து கப்பி ஃபிஷ்ஷை விட அதோட வாயை விட இந்த ஃபுட்டோட திக்னஸ் வந்து ரொம்பவே பெருசு. ஸோ பெரிய கடுகுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்கிற ஃபுட்டுங்க இது. பார்த்துக்கோங்க. இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் கப்பி ஃபிஷ்க்கு போட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடிச்சு சாப்பிடும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த ஃபுட்டு வந்து நவுத்து போயிடுச்சு அப்படின்னா அதால் வந்து அதை சாப்பிட்டுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும்போது நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, குட்டி குட்டியாக இருந்தது அப்படின்னா அது வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்டுக்கும். நிறைய பேர் வந்து இந்த ஃபுட்டை வந்து கப்பீஸ்க்கு போட்டோம் அப்படின்னா அதை சாப்பிட முடியாதனால என்ன பண்ணுறீங்கன்னா, இதை விட சின்ன சின்ன குட்டி குட்டி சைஸில் இருக்கிற அந்த ஃபுட்டை வாங்கிட்டு வந்து நிறைய பேர் உங்களுடைய நீங்கள் வளர்க்குற அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து போடுறீங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் பெரிய பெரிய ஃபிஷ்ஷுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஷார்க்கு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாய் பெருசாக இருக்கிற அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து நீங்கள் இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் கப்பி ஃபிஷ்க்கு வந்து நீங்கள் தனியாக ஒரு ஃபுட்டு சில பேர் வாங்கி வச்சுருப்பீங்க. அதையும் விட பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து உங்களுடைய வீட்டில் கப்பி ஃபிஷ் வந்து ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நானும் வந்து வீட்டிலேயே கப்பி ஃபிஷ் வந்து ப்ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து இந்த 30 ரூபாய்க்கு கிடைக்கிற இந்த ஃபுட்டை வாங்கி தான் கப்பி ஃபிஷ்க்கு வந்து நான் வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து தாராளமாக சாப்பிட்டுட்டு நிறைய குட்டிகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் நான் இதை வந்து இப்படியே நான் வந்து போட்டுறேன்னு சொல்லி கேட்டால் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இந்த ஃபுட்டை வந்து நான் இதே மாதிரி போட மாட்டேன். நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு கவர் ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கவர் நீங்கள் வச்சுருந்தாலும் எடுத்துக்கங்க, இல்லாட்டி நீங்கள் கவர் ஆக மொத்தம் வந்து ஏதாவது ஒரு கவர் இருந்தால் போதும். ஸோ வந்து ஃபுட்டு வந்து கொட்டக்கூடாது கீழே. அதனால் வந்து நீங்கள் எந்த விதமான கவரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா இந்த மாதிரி கவர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் ஃபுட்டை வந்து உள்ளே போட்டுறேன். போட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா நம்ம ஃபிஷ் ஃபுட் எப்போவுமே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். சில சமயங்களில் வந்து நம்ம கை தவறி தட்டி விட்டு கீழே வந்து நிறைய ஃபிஷ்ஷோட ஃபுட்டு வந்து கொட்டிடும். ஸோ உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஃபிஷ் ஃபுட்டை வந்து யூஸ் பண்ணும்போது கீழே கொட்டி இருந்துச்சுன்னா ஆமான்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்டை வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு வச்சுட்டோம். போட்டதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு நல்ல திக்னஸான பொருள் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கவருக்குள்ளே போட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். நமக்கு ஒரு திக்னஸான பொருள் வேணும்னா நான் வீட்டிலேருந்து குக்கர் விசில் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சுத்தியில் இருந்தால் கூட பரவாயில்ல, சின்ன சுத்தியில் இருந்தால் பரவாயில்ல. அதே போல் வந்து இதை வந்து நம்ம அதாவது வந்து இதை வச்சு நசுக்கும்போது நம்ம கவர் வந்து கட்டாகிற அளவுக்கு நசுக்கக்கூடாது. ஒரு மீடியமான எஃபெக்டில் தான் இதை வந்து நம்ம நசுக்கணும். இப்போ அதை பண்ணலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நசுக்கிறதுக்குன்னு உங்கள் வீட்டில் இன்னொரு ப்ராடக்ட் இருக்கும். ஸோ அது என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதை வச்சு ஈஸியாக நசுக்க முடியும். நான் வந்து குக்கர் விசில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து சுத்தமாக வந்து கொட்டி நசுக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ பொடி பொடியாக வந்துருச்சு அப்படின்ட்டு நல்லா தெரியும். பாருங்கள், சின்ன சின்ன பொடி பொடியாக நசுக்கிட்டேன். இப்போ வந்து இது வந்து கப்பி ஃபிஷ்க்கு வந்து ஃபீட் பண்ண அப்படின்னா அது நல்லாவே சாப்பிட்ரும். கொஞ்ச நேரத்தில் பூரா ஃபுட்டுமே காலி ஆயிரும். அதே போல் வந்து நான் ஏன் இந்த கவருக்குள்ளே போட்டு நான் வந்து இதை நசுக்குனேன் அப்படின்னா, இந்த கவர் போடாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி நசுக்கிற எந்த பொருள் எடுத்து யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, கடுகு போல் செதறி போகிற மாதிரி நீங்கள் தட்டும் போதே அது வந்து பார்த்த அப்படின்னா அங்கேயும் இங்கேயும் கீழே போய் விழுந்து அதாவது மிஸ்ஸிங் ஆயிரும். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே கவரோடு வந்து ஃபுல்லாமே ஃபுட்டு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி கவரில் வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் ஃபுட்டை தட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வந்து ஃபீட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படி ஃபீட் பண்ணுறதுனால வந்து ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ நீங்கள் இப்படி இந்த மாதிரி தட்டும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மாவு மாதிரி பண்ணிடாமல் இந்த கடுகு போல் இருக்கிற இந்த உருண்டைகளை வந்து சின்ன சின்னதாக ஒரு 4 பீஸாக வந்து நொறுங்குற மாதிரி தட்டினாலே போதும். மாவு மாதிரி தட்டிட வேண்டாம். அப்படி தட்டிட்டிங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்ட உடனே ஊறிடும். அதனால் வந்து ஃபிஷ்ஷு வந்து சாப்பிடும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரொம்ப ஊறிடுச்சு அப்படின்னா சாப்பிடாது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபிஷ்ஷுக்கு வந்து ஏதாவது ஃபுட்டை பற்றின இல்லை வேறு ஏதாவது வளர்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. ஸோ கப்பி ஃபிஷ் வந்து நான் வீட்டிலேயே ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம TA234 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.